Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற one gram gold forming long Haram collection தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி டிசைன் வந்த மாதிரி மேங்கோ டிசைன் லாங் ஹாரம் பார்த்துட்ருக்கோம். வித் பேக் செயினோட வந்துடும். உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் அப்படிங்கிறதுனால அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கும். தங்கத்துக்கு வச்சிருக்கிற கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. ரியல் கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்கும். Thousand five hundred rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதில் கல் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். Full ruby, ruby with white, multi கலர்னு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நடுவில் லக்ஷ்மி வச்சுட்டு கீழே வந்து ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி மேங்கோ டிசைனில் வர லாங் ஹாரம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ் தான். உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா thousand five hundred rupees free shipping மட்டும்தான். நிறையா டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபியில் வர்ற மாதிரியான லக்ஷ்மி இருக்கிற இருக்குது. தாமரை பூவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி லக்ஷ்மி டிசைன். சைடு ஃபுல்லாமே மேங்கோ டிசைன் வந்த மாதிரி லாங் ஹாரம் வித் பேக் செயினோடவே வந்துடும். நிறைய கலர்ஸ் காட்டியிருக்கேன். டிசைனுமே நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலைன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பார்க்குறதுமே நியூ டிசைனில் வந்திருக்கிற லாங் ஹாரம். நடுவில் பார்த்தீங்கன்னா பெண்டன்ட்டில் வாத்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே கலர்ஸ் மல்டி கலரில் வர்ற மாதிரி கலர்ஸ் குட்டி குட்டியாக கல் நிறையா இருக்குது. சைட்லேயுமே நல்ல ஒரு பட்டையாக டிசைன் வந்திருக்கு, முல்லை மொட்டு மாதிரி. Thousand eight hundred rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் மட்டும்தான் நம்மளால் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க முடியும். இதெல்லாமே கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே இந்த செட்டு கொண்டு வந்திருக்கோம். இதில் எந்த உருவமுமே இருக்காது. நியூ டிசைன். நடுவில் இருக்கிற கல்லுமே நல்ல பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி கல். அதை சுற்றியுமே பொடி கல் கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன் மேலே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பட்டையான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. லாங் ஹாரம் நம்ம கழுத்துலையே போட்டுக்கலாம். பேக் செயினோட வந்துடும். நெக்ஸ்ட் டிசைன் போயிடலாம். இதுவுமே ஒரு லக்ஷ்மி டிசைன் தான். ஃபஸ்ட்டு பார்த்தா அந்த கல் இப்போ ரொம்ப ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டுருக்கு. அதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப், ட்ரையாங்கிள் ஷேப்னு கல் வந்து உங்களுக்கு டிசைன் டிசைனாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் வர்ற மாதிரியான ஃபுல் ரெட்டு. உங்களுக்கு இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. நம்ம பார்க்குறது ஃபுல் ரெட்டு, செரி ரெட்டு காட்டியிருக்கேன். இதுலேயே க்ரீனு, ஒரு ப்ளூ கலரு, மயில் கழுத்து ப்ளூ, கலர்ஸ் நிறையாவே இருக்குது. உருவ வேணாங்கிறவங்களுக்காக நெக்ஸ்ட் டிசைனு. இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த பெண்டன்ட் நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டு. கோல்டில் இந்த மாதிரி டிசைன் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு கல் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர், நல்ல ஒரு க்ரீன் கலர் கல். அதுலேயுமே டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கல்லோ கல்லையுமே டிசைனாக கட் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்காங்க.
நியூ டிசைனில் இந்த ஹாரம் வந்திருக்கு. Thousand eight hundred rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுலேயே லக்ஷ்மி வச்ச மாதிரி டாலருமே கோல்டு டிசைனில் வந்து நல்ல ஓவல் ஷேப் டாலர், பெரிய சைஸ் டாலரு, லாங் ஹாரம். அந்த மேங்கோவுமே டிசைன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த ஹாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே மேங்கோ வந்துட்டு இருக்கிற மாதிரி, மேலே பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ டிசைனில் வர்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. கலர் கல் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கல் வச்சு காட்டியிருக்காங்க. Thousand eight hundred rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக ஒரு ப்ளூ கலர், மயில் கழுத்து ப்ளூ கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மேங்கோ மேங்கோ ஒரு சைடு வந்துட்டு இன்னொரு சைடு வந்து முல்லைப்பூ டிசைன் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலேயுமே நல்ல பட்டை செயின், நல்ல லாங் ஹாரம் பட்டை செயினாக கொடுத்துருக்காங்க. மயில் கழுத்து கலர் ப்ளூ கலரில் வர மாதிரி ஸ்டோன் அட்டாச் பண்ணியிருக்காங்க. Thousand eight hundred rupees free ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே உங்களோட ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு ஹெவி செட்டு மேங்கோ காசு மாலை, காசு மாலை செட்டு இது. அதுவுமே மேங்கோ டிசைனில் வர மாதிரியான காசு மாலை. அந்த காயினில் எல்லாமே லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. தங்கத்தில் இந்த மாதிரி டிசைன் பார்த்துருப்பீங்க. கீழேயுமே பெண்டன்ட்டில் நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டு, அதுலேயுமே கலர் கல் அட்டாச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். நம்மக்கிட்ட ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங், ஐம்பொன் கலெக்ஷன், ஏடி கலெக்ஷன்னு நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இந்த காசு மாலையிலையுமே பெண்டன்ட்டில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.